இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீர் என் கேடகமும் என் மகிமையுமாயிருக்கிறீர். சங்கீதம் மூன்று மூன்று. ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். தாவீது போன்று நாமும் ஏதாவது ஒரு சூழ்நிலையை கண்டு பயந்து ஓடிக்கொண்டிருக்கலாம். தாவீது எப்படிப்பட்ட சூழ்நிலையானாலும் தன் மன குறைவுகளை தேவனிடத்தில் தெரியப்படுத்துகிறான். நமக்கு ஏற்படும் கஷ்டமோ துன்பமோ வியாதியோ மனதில் ஏற்படுகின்ற வியாகுலங்களோ தோல்விகளோ ஏமாற்றங்களோ எதுவாக இருந்தாலும் கர்த்தர் சமூகத்தில் பெற்றுக்கொள்ளும் ஆறுதலே நிரந்தரமானதாக இருக்கும் என்பதை நாமும் அறிந்து கொள்வோம். தேவனாலே மாத்திரம் தாவீதுக்கு ஜெயத்தை கொடுக்க முடியும் என்பதை அவன் அறிந்திருந்தான். என்று நாமும் தேவனால் பிறந்திருக்கிறோம் என்பதை விசுவாசித்து தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கும் ஜெயம் என்பதை நம்பி அவரே நம்முடைய கேடகமும் நம்முடைய மகிமையுமாய் இருக்கிறார், நம்முடைய தலையை எல்லா இடங்களிலும் உயர்த்துகிறவருமாய் இருக்கிறார் என்பதை விசுவாசிப்போம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுத்திருக்கிறார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே கர்த்தாவே, நீர் எங்கள் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.